அறிவியல், கல்வி, விளையாட்டு உள்ளிட்ட அனைத்து துறைகளிலும் பெண்கள் சிறந்து விளங்கி பலரை ஊக்கப்படுத்துவதாக பிரதமர் narendramodi பெருமிதம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் விடுத்துள்ள சமூக வலைதள பதிவில், கடந்த பதினோரு ஆண்டுகளில் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு பெண்கள் தலைமையிலான வளர்ச்சியை மறுவரையறை செய்துள்ளதாக கூறியுள்ளார். தூய்மை இந்தியா மூலம் கண்ணியத்தை உறுதி செய்வதிலிருந்து ஜன்தன் கணக்குகள் மூலம் நிதி உள்ளடக்கம் வரை பல்வேறு முயற்சிகள் பெண்களின் சக்தியை மேம்படுத்துவதில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். உஜ்வாலா யோஜனா பல வீடுகளுக்கு புகையில்லாத சமையல் அறைகளை கொண்டு வந்ததாகவும், முத்ரா கடன் லட்சக்கணக்கான பெண் தொழில் முனைவோர் தங்கள் சொந்த கனவுகளை தொடர உதவியதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். விருதுநகர் மாவட்டம் மெட்டுக்குண்டு கிராமத்தின் தனியார் வெடிபொருள் தொழிற்சாலையில் நிகழ்ந்த தீ விபத்தில் உயிரிழந்த சங்கிலி என்பவரின் குடும்பத்தினருக்கு நான்கு லட்சம் ரூபாய் நிதி வழங்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். இது தொடர்பாக தமிழக அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் முதலமைச்சரின் பொது நிவாரண நிதியிலிருந்து இந்த நிதி வழங்கப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர் குடும்பத்தினருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆழ்ந்த இரங்கலையும் ஆறுதலையும் கூறியிருப்பதாகவும் தமிழக அரசு தெரிவித்துள்ளது. தமிழக அரசின் தொடக்க கல்வித்துறையில் பணியாற்றி கடந்த ஆண்டு ஓய்வு பெற்றவர்களில் சுமார் ஆயிரம் ஆசிரியர்களுக்கு ஓய்வு கால பலன்கள் இன்னும் வழங்கப்படவில்லை என பாமக தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். தணிக்கை தடை என்ற பெயரில் ஆசிரியர்களின் உரிமைகளை பறிப்பதா என அறிக்கை ஒன்றில் கேள்வி எழுப்பியுள்ள அவர், தேவையின்றி விதிக்கப்படும் தடைகளை உடனடியாக அகற்றி ஆசிரியர்கள் மற்றும் அரசு ஊழியர்களுக்கான உரிமைகள் கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டியது அரசின் கடமை என சுட்டிக்காட்டியுள்ளார். மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டம், ஆசிரியர்களின் ஊதிய முரண்பாடுகளை களைதல் உள்ளிட்ட பல்வேறு தேர்தல் வாக்குறுதிகளை திமுக அரசு இன்னமும் நிறைவேற்றவில்லை என்று மருத்துவர் அன்புமணி விமர்சித்துள்ளார். இந்தியாவின் கிராண்ட் மாஸ்டர் குகேஷ் விளையாட்டுத்துறையின் திறமையை உலக அரங்கில் பரப்புவதில் ஆற்றும் பங்கு போற்றுதலுக்கு உரியது என தமாக தலைவர் ஜி கே வாசன் பாராட்டு தெரிவித்துள்ளார். நார்வே கிளாசிக்கல் செஸ் போட்டியில் குகேஷ் மூன்றாவது இடம் பிடித்ததற்கு வாழ்த்து கூறியுள்ள அவர், உலக அளவில் செஸ் போட்டிகளில் பங்கேற்று பட்டம் வென்று தாய்நாட்டின் புகழை பரப்ப வேண்டும் என விருப்பம் தெரிவித்துள்ளார். செஸ் போட்டிகளில் தொடர்ந்து பங்கேற்கும் வகையில் குகேஷிற்கு துணை நிற்குமாறு மத்திய மாநில அரசுகளுக்கு ஜி கே வாசன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். வீதியில் விளையாடிக் கொண்டிருந்த மூன்று வயது சிறுவனை தெருநாய் கடித்து குதறிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே உள்ள நாக்குண்டப்பள்ளி என்ற இடத்தில் நிகழ்ந்தது. மைசூரை சேர்ந்த நந்தினி பிரதாப் தம்பதியினரின் மகனுக்கு கை, கால், கன்னம் உட்பட உடலில் பல பாகங்களில் காயம் ஏற்பட்டுள்ளது. ஒசூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் சிறுவனுக்கு சுமார் பத்திற்கும் மேற்பட்ட தையல்கள் போடப்பட்டு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது.
விடுமுறை நாளான இன்று சர்வதேச சுற்றுலா தலமான கன்னியாகுமரியில் சுற்றுலா பயணிகள் பெருமளவில் குவிந்துள்ளனர். சூரிய உதயம், கடல் நடுவே அமைந்துள்ள சுவாமி விவேகானந்தர் நினைவு மண்டபம், நூற்றி முப்பத்தி மூன்று அடி உயர திருவள்ளுவர் சிலை மற்றும் கண்ணாடி கூண்டு பாலம் உள்ளிட்டவைகளை ரசித்து பார்த்து மகிழ்ந்த சுற்றுலா பயணிகள் மாலை சூரிய அஸ்தமனத்தை காண காத்திருக்கிறார்கள். விடுமுறை நாளில் அதிக எண்ணிக்கையில் சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளதால் கன்னியாகுமரி களை கட்டியுள்ளது. வேலூர் அருகே மிகவும் பிரம்மாண்டமாக நிறுவப்பட்டுள்ள உலகின் மூன்றாவது மிக உயர முருகன் சிலைக்கு மகா கும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. தீர்த்தகிரி சுப்பிரமணியர் திருக்கோவில் அறங்காவல் குழு சார்பில் ஐநூறு அடி உயரம் கொண்ட தீர்த்தகிரி மலைக்குன்றின் மீது பீடத்துடன் தொன்னூற்றி இரண்டு அடி உயரத்தில் முருகன் சிலை வடிவமைக்கப்பட்டுள்ளது. கங்கை, யமுனை உள்ளிட்ட நதிகளிலிருந்து புனித நீர் கொண்டுவரப்பட்டு யாகசாலை அமைக்கப்பட்டு வேத மந்திரங்கள் முழங்க இடம்பெற்ற கும்பாபிஷேகத்தில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். தற்போதைய சூழலில் உலகின் மூன்றாவது மிக உயரமான முருகன் சிலை இதுவாகும். பிரெஞ்சு ஓபன் டென்னிஸ் மகளிர் ஒற்றையர் பிரிவில் அமெரிக்க வீராங்கனை கோகோ காஃப் சாம்பியன் பட்டம் வென்றுள்ளார். நடப்பாண்டின் இரண்டாவது கிராண்ட்ஸ்லாம் தொடரான டிஎன்பிஎல் கிரிக்கெட் தொடரில் இன்று இரண்டு லீக் ஆட்டங்கள் நடைபெறுகின்றன. ஒன்பதாவது டிஎன்பிஎல் கிரிக்கெட் தொடரில் கோவையில் உள்ள எஸ் என் ஆர் கல்லூரி மைதானத்தில் நடந்து வருகிறது. இதில் பங்கேற்றுள்ள எட்டு அணிகளும் தங்களுக்குள் தலா ஒருமுறை மோத வேண்டும். லீக் முடிவில் முதல் நான்கு இடங்களை பிடிக்கும் அணிகள் பிளே ஆஃப் சுற்றிற்கு தகுதி பெறும். இந்த நிலையில் இன்று இந்த தொடரில் இரண்டு லீக் ஆட்டங்கள் நடக்கின்றன. பிற்பகல் மூன்று பதினைந்து மணிக்கு நடைபெறும் மதுரை பாந்தர்ஸ், சேலம் ஸ்பாண்டர்ஸ் அணிகள் மோதுகின்றன. இரவு ஏழு பதினைந்து மணிக்கு நடைபெறும் திண்டுக்கல் டிராகன்ஸ், திருப்பூர் தமிழன்ஸ் அணிகளும் மோதுகின்றன.